ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து சால்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு சுடு தண்ணி, ரொம்ப சூடாலாம் வேணாம், கை வந்து வெத வெதப்பாக இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு சப்பாத்தி பதம் அளவுக்கு வந்து இது மாதிரி இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்மளுக்கு ஷேப்புக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கா என்னன்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கூட மூடி போட்டு அதை வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து மாவை வந்து ரோல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இந்த நீட்டு வாக்குலேயும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப டக்குன்னு இந்த வேலை முடிக்கணும்னா இந்த முறுக்கு அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பெரிய போலாக இருக்கும் பாருங்கள் ஹோல்ஸு, அந்த அளவுக்கு எடுத்துக்க. அந்த தட்டை மட்டும் எடுத்துட்டு நம்ம அந்த முறுக்கு பிழியறதுல வச்சு மாவு வந்து வச்சு நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ பாருங்கள் நான் பண்ணுறேன். கொஞ்சம் மாவாக எடுத்து போட்டுட்டு இது மாதிரி எடுத்துருங்க. இதுவும் நம்மளுக்கு டைமும் கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகும். ஒரு அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வெல்லத்தை வந்து காசி எடுத்துக்கலாம். இதில் வந்து வெல்லத்தை போட்டுறேன். போட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு கால் கப்புக்கு வந்து இதில் வந்து நான் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து தண்ணி ஒரு பக்கம் நான் வச்சிருந்ததில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சதெல்லாம் வந்து அதில் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும் மாவு. நான் ஆல்ரெடி அது வந்து உருட்டி வச்சது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம வந்து இந்த மாவுங்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மறந்துடாதீங்க, தண்ணி கொதித்த பிறகு போடணும். அப்படி இல்லைன்னா இப்படி கூட நம்ம வந்து இந்த முறுக்கு பிழியறதுலேயே வந்து கூட எடுத்து இப்படி போட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து எல்லாத்தையுமே கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து இது மாதிரி எல்லாம் லைட்டாக கிளறி விடுங்க. மிச்சம் கொஞ்சம் மாவும் இருந்தது, அதையும் வந்து நான் அந்த முறுக்கு பிழியறதுலேயே எடுத்து விட்டுறேன். இதில் இந்த தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் தனித்தனியாக நல்லா வந்து ரஃப்பாகவும் வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம பண்ணி முடிச்சுட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும், தனியாக பிரிஞ்சுலாம் வராது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசி பருப்பு வந்து நல்லா வந்து மசிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அது கூட வந்து நான் பச்சரிசி மாவு வந்து நல்லா தண்ணியாக வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு வந்து நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் வந்து காசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. இப்போ நல்லா கலரிக்கலாம். இதை உள்ள கொழுக்கட்டை ஒன்றும் ஆகாது, நல்லா வந்து எல்லாம் கட்டி கட்டியாயிடுச்சு. அதனால் எதுவும் பிரிஞ்சு போகாது. இது இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா தேங்காவுடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து நம்ம நல்லா நுணுக்கி இது கூட வந்து சேர்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றி எல்லாருக்கும் வந்து கொடுத்துடலாம். ஓகே, நீங்களும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.